வெண்ணிலா கீழே விழுந்த உடனே ரொம்ப பதறி போயிடுறாரு. இப்போ நம்ம வெண்ணிலாவோட மாமா, ஐயோ என் அக்கா பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, பயமாக இருக்கே, ஐயோ அப்படின்னு சொல்லி பதறாரு. என் அக்கா பொண்ணு எப்படிலாம் வாழ வைக்கணும்னு நினச்சேன், என்னையா இப்படி பண்ணிட்டீங்களே பாவிங்களா அப்படின்னு அடிச்சுட்டே அழறாரு. நீ பேசாமல் இரு, நான் சொல்கிறத கேள்வி, இப்போ அடிச்சுட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பசுபதி வந்து சொல்கிறாரு. இதை வச்சே நம்ம வந்து ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னா, பாவி என் அக்கா பொண்ணோட உயிரை வச்சுட்டு நீ பிளான் பண்ணுறியா அப்படின்னு, இங்கே பாரு வாய மூடு, இல்லைனா நீ தான் இந்த மாதிரி பண்ணுன்னு நான் சொல்லி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பசுபதி வெண்ணிலாவோட மாமா மிரட்ட, இப்போ வெண்ணிலோட மாமா அமைதியாக இருக்காரு அழுதுட்டே. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறது, ஐயோ பயமாக இருக்குப்பா, இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ராகினி வந்து பசுபதியை பார்த்து பயந்து போய் கேட்குறாங்க. இங்கே பாரு எல்லாத்துக்கும் என்கிட்ட பிளான் இருக்குது, பேசாமல் இரு, இப்போ ஒன்றும் கிடையாது. வெண்ணிலோட ஃபோன் உன்கிட்ட இருக்குல்ல, அந்த ஃபோனில் இப்போ மெசேஜ் பண்ண நம்ம விஜய்க்கு. ஸோ விஜய் வந்து இங்கே வரட்டும், அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. விஜய் மேலே இந்த பழியை தூக்கி போட்டுருவோம், நமக்கு என்ன தேவை, விஜயும் காவேரி ஒன்றும் சேரக்கூடாது, அதுதானே நமக்கு இப்போ பிளானு. ஸோ அந்த மாதிரி பண்ணிரு அப்படின்னோன்னா வெண்ணிலா வந்து கீழே கிடக்குறாங்க. இப்போ வந்து அதே மாதிரி விஜய் கடைசியாக உன்னை வந்து ஒருத்தர் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நான் இந்த உலகத்தை விட்டே போக போகிறேன் விஜய் அப்படின்னு திரும்பவுமே விஜய் வெண்ணிலா ஃபோன்லேருந்து விஜய்க்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ விஜய் வந்து காரில் போயிட்டுருக்கார் இல்லையா, ஸோ தண்ணி வாங்குறதுக்கு போகிறாரு. அப்போ அந்த மெசேஜ் வருது, என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மெசேஜ் இருக்குது. ஐயோ உண்மையில் ஏதாவது பண்ணிக்க போகிறாளா அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு, பயப்படுறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் வந்து சொல்லிடுறாரு. இப்போ வந்து காவேரி நான் முக்கத்துலேயே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி கீழே இறங்கிக்கிறாங்க. இப்போ நேராக வந்து என்ன ஆகுது அப்படின்னா வெளியில் இருக்கிற இடத்துக்கு வந்து காவேரி போகிறாங்க. அங்கே போனால் பார்த்தா காவேரி வந்து இந்த மாதிரி கீழே கிடக்குறாங்க. போய் செக் பண்ணி பார்க்குறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலா உயிரோடவே இல்லை. ஐயோ வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரி பயந்து போய் எழுப்புறாங்க. கரெக்டாக இப்படி பண்ணிட்டியேடி என் பொண்ணு, என்னோட அக்கா பொண்ணு இப்படி கொன்னுட்டியே, இப்படி ஒரு உயிரை அநியாயமாக கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா வெண்ணிலோட மாமா ஐயோ நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு காவேரி அழுறாங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா அந்த டைமில் கரெக்டாக போலீஸும் வந்துட்டு, பாத்தியாம்மா நம்ம ஒன்று பிளான் பண்ணோம், இது அதை விட சூப்பராக இருக்கே, நமக்கு தேவை ரெண்டு பேரும் ஒன்றும் சேரக்கூடாது. இப்போ அதே மாதிரி காவேரி மாட்டிக்கிட்டா ஜெயிலுக்கு போக போகிறா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இல்லை நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு உடனே ஒரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க நம்ம காவேரியை. ரொம்ப சந்தோஷம், இனிமேல் யார் நினச்சாலும் இவ்வளோ வெளியில் எடுக்க முடியாது, பாத்தியா ஒரே கல்லில் எத்தனை மாங்காய் அடிச்சிட்டேன் பாத்தியா அப்பா, இப்படி தான் எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் ராகினி அப்படின்னு சொல்லி ராகினி கிட்ட வந்து பசுபதி ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ காவேரி வந்து அழறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து ஓடி வராரு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. துடிச்சு போகிறாரு ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய். அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி வந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.